நண்பர்களே வணக்கம். நீங்கள் உங்கள் இருப்பை உணர்த்தாத வரைக்கும் உங்களை வந்து மட்டம் தட்டி தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு கலீல் ஜிப்ரான்கிற கவிஞர் வந்து சொல்கிறாரு. அது வந்து ஒரு அருமையான வார்த்தை. அப்புறம் இன்னொன்று அதிலே சொல்கிறார் அடுத்தது, உங்களுடைய ரகசியங்களெல்லாம் நீங்கள் வந்து காற்று காற்றுக்கிட்ட சொல்லுங்கள், அது வந்து மரங்கள்கிட்ட சொல்லும், மரங்கள் வந்து பறவைகிட்ட சொல்லும், பறவைகள் வந்து மனிதர்கிட்ட சொல்லும். அப்புறம் எதுக்கு என் ரகசியம்லாம் வெளியே போச்சு அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறாரு. நல்ல அருமையான வார்த்தை. ஏன்னா சில நேரங்களில் என்ன அப்படின்னா, நம்ம இப்படி இருக்கமே அப்படிங்கிறதுல வந்து நமக்கு வந்து எல்லா திறமையும் இருக்குது, நமக்கு எதையும் வாங்குறதுக்கு வேண்டிய தகுதி இருக்குங்கிற எண்ணம் வந்து நம்மளுக்கே வர்றதில்லை. அதாவது சில பேர் வந்து அவங்களே அவங்களே வந்து தாக்கிக்கிட்டு தாழ்வாக நினச்சிக்கிட்டு அப்படியே அந்த பள்ளத்துக்குள்ளே இருந்துடுறது. அப்போ அதில் வந்து அவங்களுக்கு வந்து அதனால் முன்னேற்றம் அடையாமல் இருக்கிறது. ஒரு வாரப்பத்திரிகையில் வந்து ஒரு சகோதரியை வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணம் நடந்ததே வந்து ஒரு பெரிய ஒரு சின்ன போராட்டம் தான். ஏன் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் லவ் பண்ணும்போது என்னை விட என்னுடைய கணவருக்கு வந்து ரெண்டு வயசு குறைவு. அப்போது கொஞ்சம் யோசிச்சோம், இது பண்ணோம், சரி விரும்புகிறாரு. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினதுனால அது அந்த மாதிரி கதை. அந்த விண்ணை தாண்டி வருவாயேன்னு ஒரு படம் எடுத்தார், த்ரிஷாவையும் அவர் சிம்புவையும் வச்சு அந்த மாதிரி கதை. சரி, அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நாளடைவில் கல்யாணம் ஆன பிற்பாடு என்ன ஆச்சுன்னா, அவருக்கு அதுவே ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆகி கொஞ்சம் குடியில் போய் அவர் வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். ஆமாம், நீ என்னோட ஜாஸ்தியாக சம்பளம் வாங்குற, என்னோட உன்னை எல்லாருமே மதிக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து வந்துடுச்சு. அப்போ அதை அவங்க அந்த மனநல டாக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ அதில் சொல்கிற ஒரே தீர்வு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவருடைய குடியை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள், நீங்கள் அவருக்கு வந்து புரிய வைங்க, விரும்பி தானே உங்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு. அப்போ அவர் சொல்கிற சில இதுக்கு கொஞ்சம் ஒத்துப்போங்க. அந்த ட்ரெஸ் செலெக்ஷன் மற்ற மாதிரி இதெல்லாம் போகும்போது அவருடைய விருப்பத்துக்கு விட்டு ஆளை வந்து கொஞ்சம் பிடிச்சி கொண்டு வாங்க அப்படின்னு. அந்த மனிதர்கள் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ வந்து படிப்புலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வகுப்புலேயே வந்து பையங்களோ பிள்ளைகள்கிட்டயோ கம்பேரிசன் இருக்கும். ஐயோ இந்த தடவை ஃபஸ்ட் ரேங்கை விட்டுட்டோமே அப்படின்னு அது ஒன்று இருக்கும். விளையாட்டில் அது மாதிரி ஜெயிக்கும் போது இருக்கும். அப்போ அதை என்ன பண்ணணும், ஆசிரியர்கள் பெற்றோர்கள் வந்து இதில் ஒன்றும் கிடையாது, ஏறக்குறைய நீ ஒரு நேரம் ஃபஸ்ட்டு வந்தால் ஒரு நேரம் ஃபஸ்ட்டு வர போகிறான். அது அந்தந்த சூழலில் இருக்குது. அந்த பரீட்சை எழுதும்போது அந்த திருத்துறவங்க கையில் இருக்குது, அந்த நேரம் வர்ற ஞாபக சக்தியில் இருக்குது, மனநிலையில் இருக்குது, அப்போ பல காரணங்கள் இருக்குது. அதனால் வந்து ஒரு அஞ்சு மார்க்கு பத்து மார்க் வித்தியாசம் வருது ஃபஸ்ட்டு செகண்டு. அதனால தானே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டோட்டலாக வந்து அந்த முதல்ல மார்க் எடுத்தவங்களே கொண்டாடாதீங்க அப்படின்னு அந்த இதையே வந்து இது பண்ணி விட்டாங்க. எல்லோரும் பாஸ் பண்ணட்டும் அந்த மாதிரி இதுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால் உலக இயல்பில் வந்து வெற்றி பெறுறது ஃபஸ்ட்டு செகண்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதை சாதாரணமாக தான் எடுத்துக்கிடணும். ஒன்று. இன்னொன்று, இப்போ ஒரு பெரிய இதில் எந்த ஒரு இப்போ ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு சமூகமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய இதாக இருக்கட்டும், மற்றவங்களால் தாக்கப்படும் போது வந்து நம்ம யாரும் நிரூபித்தா தான் வந்து ஜெயிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து இவர் நெல்சன் மண்டேலாவுக்கு வந்து அந்த படிக்கும்போதே அவருக்கு சாப்பாடை வந்து பிரித்து போட்டிருக்காங்க. அந்த நீக்ரோவுக்கு, அந்த நீக்ரோ மக்களுக்கு, கற்பின மக்களுக்கு தனியான சாப்பாடு, மற்றவங்களுக்கு தனியான. அப்பயே அவர் போராடி இருக்கார். அதுதான் ஆரம்பமாயிருக்கு. அது என்ன, எல்லாரும் படிக்கிற ஒரே பள்ளிக்கூடத்தில் எங்களுக்குன்னு ரொம்ப ஒரு மோசமான சாப்பாடு, மற்றவங்களுக்கு உயர்வான சாப்பாடான்னு கொஸ்டின் எழுப்பி கலாட்டா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த முப்பது வயசுலேருந்தே முப்பது வயசு வரைக்குமே போராடி இது பண்ணி தான் அவர் வந்து ஒரு பெரிய வரலாற்றில் வந்து இன்றைக்கி ஒரு தலைவராக வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அப்போ எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து மனிதராக பிறந்ததுனால மற்றவங்களோட வந்து சக்தி வந்து கம்மியாக இல்லை. அந்த ஆயிரத்தி ஒருவன் பாட்டில் சொல்கிற மாதிரி, ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இங்கில்லை, அதுதான் சரி. அதனால் வந்து அந்த பகுத்தறிவுங்கிறதே வந்து கொஸ்டின் பண்ணுறது தான். அதாவது கம்பேர் பண்ணுறது வேற, நம்மளை மட்டம் தட்டும் போது நம்ம நம்மளுடைய உரிமையை கேட்குறதுங்கிறது வேற. அதே மாதிரி ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த அந்த ஜெயந்தி புர்தா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பழங்குடியின பெண். அப்போ அவங்களுக்கும் சின்ன வயசில் நல்லா படிக்கணும் இது பண்ணணும்னு ஆசை. அப்போ அவங்க வந்து ஒடிசாவில் வந்து ஒரு மலைப்பானங்கான பகுதியில் பிறந்ததுனால அந்த பூக்களை சேகரிக்கிறது, தேன் இது பண்ணுறது, அப்படி அந்த இயற்கை சார்ந்த இதில் இருந்த உடனே ஆசிரியர்கள் ரொம்ப ஊக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்னா ஒரு பெரிய ஒரு ஊடக மீடியாவில் வந்து நம்ம ஒரு நல்ல போஸ்டில் வரணும், அந்த நம்ம நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்த உடனே நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பழங்குடியின மக்களை வந்து உயர்த்தணும் அப்படின்னு எண்ணம். ஆனால் அவங்க வந்து வரும்போது பல தோல்விகளை வந்து சந்திச்சிருக்காங்க. அதில் வேற அவங்க மொத்தம் பதினோராவது குழந்தையில வந்து அவங்க வந்து ஒன்பதாவதாக வந்து பிறந்தவங்க. இப்படி ஆசிரியர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்களுடைய அந்த எஜுகேஷனை வந்து அவங்க ஸ்பாயில் பண்ணலை, அப்படியே போராடிக்கிட்டே வராங்க. அப்போது ஒவ்வொரு இடமா போய் ஃபஸ்ட்டு சமூக பணி, ஒரு செஞ்சிலுவை சங்கம்னு ஒரு இடத்துல வந்து சேர்ந்து அந்த அமைப்பில் வந்து இது பண்ணும்போது அவங்க அவங்கள வித்தியாசப்படுத்துறது தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் அவங்க கண்டுக்கல, அவங்க திறமையை வந்து உணர்த்தி இது பண்ணி அப்புறம் எப்படியாவது இந்த பத்திரிகை தொழிலில் சேர்ந்துடணும்னு சொல்லிட்டு புவனேஸ்வர்னு புவனேஸ்வரில் வந்து ஒரு அஜிராங்கிற ஒரு ஸ்டூடியோவில் போய் சேர்ந்து அதில் வந்து பயிற்சியெலாம் எடுத்து அப்புறம் அந்த திரைப்பட தயாரிப்பு, அப்புறம் அந்த பத்திரிகையாளருக்கு உண்டான பயிற்சி, அப்புறம் வந்து கேமராவை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது, கையாளுறது, அப்புறம் வந்து ஒரு டிவியில் வந்து நேர்காணல் வந்து எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து முயற்சி எடுத்து வந்து கற்றுக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அவங்க போராடி போராடி இதெல்லாம் கண்டுக்கல. அவங்கள தாழ்வுபடுத்துறது, அவங்கள கிண்டல் பண்ணுறது, அவங்கள ஒதுக்குறது, இது சகஜம்தானே அப்படின்னு போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் பேர் வாங்கிடுறாங்க. ஒரு பெரிய ஒரு புகழ்பெற்ற பத்திரிகையாளரில் ஒருத்தராக வந்து வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கஷ்டப்பட்டு அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்து ஜங்கிள் ராணி அப்படின்னு ஒரு தொடரை வந்து எடுக்கிறாங்க. ஒரு சீரி சீரியல் எடுக்கிறாங்க. அது வந்து மீடியாவில் வந்து வெறி வெளிச்சம் வருது. அந்த பழங்குடியின மக்கள் மேலே வந்து அந்த சமூக ஊடகத்தில் வந்து ஒரு ஈர்ப்பம் வந்து உண்டாக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வர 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 இந்த அவனுடைய அந்த என்னெல்லாம் கிடைக்குதுன்னா மரியாதை வந்து அதிகமாக கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்க முக்கியமாக வந்து அந்த வனத்தினுடைய வளத்தை பார்க்கக்கூடிய அந்த சிறப்பான பணியை வந்து செஞ்சு ஒரு பத்திரிகையாளரில் அந்த ஊடகத்துறையில் வந்து ஒரு சாதனை பெண்மணியாக வந்து வாங்கி பல விருதுகளை வந்து வாங்குறாங்க. அப்போது இவங்க இந்த ஜெயந்தி புர்தா வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு மூலையில் வந்து ஒடுங்கி இருந்தாங்கன்னா ஒடுங்கி போய் இருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அவங்க மேலே வெளிச்சம் வந்து பாஞ்சிருக்காது. அதனால் வந்து எந்த துறை துறையிலையுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய உரிமையை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. அதை வந்து சொல்லிடணும். ஏதாவது ஒரு பாதிப்பு வரும்போது நான் ஒன்றும் உனக்கு ஒன்றும் அந்த குறைஞ்சவன் கிடையாது, உங்ககிட்ட இருக்கிற அதே திறமை தான் என்கிட்ட இருக்குது, போட்டியை வச்சு பாரு. அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தினாலையும், அதாவது மதத்தின் பெயராலையும் ஜாதியின் பெயராலையும் இல்லை இந்த மாதிரி நிறத்தின் பெயராலையும் இல்லைன்னா இந்த மாதிரி வாழ்விடத்தின் பெயராலையும் வந்து வேறுபாடு காட்டக்கூடாதுங்கிறத குடும்பங்கள்லேயே அந்த ஆண் பெண் அந்த மாதிரி எந்த வித்தியாசங்கள் வரும்போதும் அதில் அவங்க வந்து தான் யார் அப்படின்னு நிரூபிச்சுட்டே வரணும். ஏன்னா ஒரு போராட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். போராட்டம் வந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே அந்த வாழ்க்கை பாதையில் வந்து கல்லும் முள்ளும் தான் இருக்குன்னு பின்வாங்கி போய் அவங்க உட்காந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன நடக்காதுன்னா வாழ்க்கையில் வந்து வெளிச்சம் வந்து கிடைக்காது. தான் யாருன்னு அவங்க வந்து நிரூபிக்கும் போது தான், அவங்களுடைய இருப்பை வந்து உலகத்துக்கு தெரிவிக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து உண்மையான ஒரு என்ன சொல்கிறது ஒரு பேரொழியான ஒரு வெளிச்சம் வந்து அவங்க மேலே வந்து பாயும். அதை வச்சு அவங்க சமூகத்துக்கு வந்து நிறைய நல்ல காரியங்கள் வந்து செய்யலாம். மிக்க நன்றி.